ஏமாமா இன்னும் இந்த மாதம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்காங்க?
அதான் நானும் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் கொடுக்காம இருக்காங்க.
ஏன் மாமா இப்படி பண்ணுறாங்க? நகைச்சீட்டுக்கு வேற பணம் கட்டணும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். இந்த மாதம் என்னோட சம்பளத்தை வச்சு மளிகை ஜாமான் வாங்கியாச்சு. இல்லைன்னா கூட நான் அதிலே நகைச்சீட்டை கட்டியிருப்பேன்.
என்னன்னு தெரியல, இந்த 2 மாசமாவே இப்படிதான் டிலே பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
அதான் முதல்ல வேலை செஞ்ச கம்பெனியில தான் அவங்க வர சொன்னாங்கல்ல, அங்கே வேணா போய் ட்ரை பண்ணி பாருங்களே.
அதான் துரை அண்ணா அவங்க வந்து மேனேஜர் ஆயிட்டாங்கன்னா என்னை கூப்பிட்றேன்னாரு. அதான் அதை பற்றி இன்னும் எந்த நியூஸுமே வரலையே. இப்போ இருக்க மேனேஜரும் அன்னைக்கு நான் பேசின பேச்சுக்கு வேலைக்கே வர வேணாம்னு சொல்லிடுவான். என்ன பண்ணுறது?
இப்படி சம்பளமே இல்லாமல் ஒருத்தர் குறைச்சி கொட்டிட்டு இருக்க முடியுமா?
அதுவும் சரிதான். ஆனாலும் வேலை செஞ்சதுக்கு கூலி வாங்கணுமில்ல.
சும்மாலாம் போயிட்டு பெட்ரோலுக்கு கேடா ரோடு ரோடா அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சு குழுவுக்கு பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க பணத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க தவிர சம்பளம் கொடுக்கறது இல்ல. வேலை வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் கொடுக்கணும். இப்போ நான்லாம் வேலை செய்கிறேன், அவர்லாம் உடனேக்கே கொடுத்துட்றாரு. இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்காரு.
ஒவ்வொரு ஓனர்ஸ் ஒவ்வொரு மாதிரிமா.
என்னமோ போங்க மாமா, நமக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும்ல. இவ வேற வளர்ந்துக்கிட்டே தானே வரா, அவளுக்கும் கல்யாணம் பண்ணணும், ஏகப்பட்ட செலவெல்லாம் இருக்கு. நம்ம பங்குக்கு நம்ம அத்தை மாமாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல.
சரிம்மா, சரி தாயே, போதுமா? ஓகேவா? என்ன நீங்க வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு வீட்டுக்கு ஆள் வராங்கல்ல, அதான். வீட்டுக்கு ஆள் வராங்களா? யாரு? முதல்ல இருந்தாங்களே ரவி உமா. ஆமா, அவங்க தான் அங்கெல்லாம் ஒன்னா இருந்தாங்கல்ல. வாடகைக்கு இப்ப நம்ம கிட்ட தான் வீடு கேட்டிருக்காங்க. அதான் குடும்பமா எல்லாரும் வந்திருக்காங்க. அப்படியா, சரி சரி. சும்மா பூட்டி கிடக்குது, அதுக்கு ஒரு ஆள் புழங்க விட்டா கூட வீடு வீடு மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாம நமக்கு ஒரு காசு வந்த மாதிரி இருக்கும்ல. ஆமா, அதுவும் சரிதான். வயசான காலத்துல வேலை வெட்டி போய் பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டை கட்டி விட்டு வாடகைக்கு விட்டா போதுமே, உக்காந்த இடத்துல சம்பாத்தியம். அதுதான் இதுக்கு மேலே வேலையை பற்றி என்னத்தை பண்ண போகிறோம். அதான் சரின்ட்டு வாடகைக்கு விட்டாவது பரவாயில்லன்ட்டு தான் சரி வாடகைக்கு வாங்கன்ட்டு விட்டாச்சு. மச்சானுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுவோம், வீட்டுக்கு வாங்க ராசா கல்யாண விஷயமா பேசணும்னு. நம்ம இது சொல்லாமல் நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா அவங்க பாட்டு கிளம்பி போயிடுவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு முடிவு எடுக்கணும், நம்ம இஷ்டத்துக்கு முடிவு எடுக்க முடியாது. தாய் மாமா வேற.
என்னங்க இந்த போன் அடிக்குது, வாங்க.
இந்த யாரோ ஃபோன் பண்ணியிருக்காங்களா என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
வாங்க, போன் அடிச்சுக்கிட்டு கிடக்கு.
யாரு எடுத்து பேச வேண்டியதானே?
எல்லாம் அண்ணன் தான் கூப்பிடுறாரு, பேசுங்க.
ஹலோ மச்சான், சொல்லுங்க மச்சான். எங்க மச்சான் இருக்கீங்க? வீட்டில் தான் மச்சான். சொல்லுங்க மச்சான். நம்ம ராசாவுக்கு கல்யாணம் வைக்கலான் இருக்கோம். ஏற்கனவே நிச்சயத்தில் பேசினது தான். இப்போ இந்த மாசத்துல நல்ல நாள் ஒரு 3 முகூர்த்தம் வந்திருக்குது. எந்த முகூர்த்தத்தில் வைக்கலான்னு நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்து உங்களுக்கு எப்போ தோதுப்படுதுன்னு சொன்னீங்கன்னா வச்சிடலாம். இன்னைக்கு வீட்டுக்கு வந்துடுறீங்களா? ஐயோ, இன்னைக்கு முடியாதுங்களே. ஏன் மச்சான்? என்னங்க மச்சான்? இல்லை மச்சான், நம்ம தோட்டத்தில் இந்த நிலத்தகராறு கொஞ்சம் இருந்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம பங்காளி குடும்பத்தோட. அதனால இன்னைக்கு கோர்ட்டில் விசாரிக்கிறதுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதனால நானும் உங்கள் தங்கச்சியும் போகிற மாதிரி இருக்கும்.
இப்போ என்ன பண்றது? ஓ அப்படியா? அப்ப சரி மச்சான், நீங்க அப்பனா அந்த வேலையை முடிச்சிட்டு வாங்க, நாளைக்கு கூட பேசிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஐயோ வேணாம் மச்சான், கல்யாணம் பேச்சுன்னு முடிவு பண்ணியாச்சு. ஏற்கனவே பிள்ளைங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ முடிவெடுத்ததுக்கு அப்புறம் எங்களால எந்த தடங்களும் வேணாம். இப்போ இந்த குடும்பத்துக்கு மூத்தவங்கன்னு பார்த்தோம்னா எல்லாமே நம்ம வெற்றியும் நம்ம சீதாவும் தான். அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வைக்கிறேன். நீங்களே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபோன்ல வந்து பேசிக்கலாம். இல்லையா நான் எல்லாம் முடிச்சுட்டு கூட நான் டேரா வீட்டுக்கு வந்துடுறேன். என்னதான் இருந்தாலும் பெரியவங்க உங்களை வச்சு பேசுறது தானே. அடா அதெல்லாம் இல்லை மச்சான், நம்ம பிள்ளைங்க, நீங்க முடிவெடுங்க சரிங்களா? நாங்க வாரோம் சரிங்களா? வைக்கிறேன்.
என்னங்க என்னவாமா?
அதான் ராசாவுக்கு கல்யாணம் வைக்கிறதுக்கு தேதி குட்டிக்கலான்னு இருக்காங்க. 3 முகூர்த்தம் இருக்குதாம்மா. எந்த முகூர்த்தத்துல உங்களுக்கு தோதுப்படுதுன்னு சொல்றீங்களோ அப்ப கல்யாணம் வச்சுக்கலான்றாங்க. அதை பத்தி பேசணும், வீட்டுக்கு வாங்கன்னாங்க. நம்ம அதை பத்தி கோர்ட்டு விஷயமா போறோமே, வேற விஷயமா இருந்தா கூட அங்க போயிட்டு அதை பாத்துக்கலாம். அதான் இதுக்கு போகணுமே, அதான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வைக்கிறேன்னு.
சரி சரி, இனி நம்ம வீட்டுக்கு எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் தான் எந்த ஒரு இதுக்காக இருந்தாலும் போகணும் வைக்கணும். அதனால் அவங்களே போயிட்டு வரட்டும், நம்ம இந்த வேலையை பார்ப்போம். கூப்பிட்டு சொல்லுங்க.
அப்போ என்கிட்ட 3000 ரூபாய் இருக்கு மாமா. அந்த 3000 ரூபாயை நான் அப்போ வந்து கட்டி விட்டுறேன் சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் வந்தோடனே என்கிட்ட கொடுங்க, நான் அதை பார்த்து பேலன்ஸ் பண்ணிடுறேன்.
வெற்றி, சீதா இங்க வாங்க. அம்மா அப்பாவும் கூப்பிடுறாங்க, என்னன்னு கேட்போம் வா. என்னங்கப்பா கூப்பிட்டீங்க? எப்பா நம்ம ராசா உன் மச்சான் கல்யாணத்துக்கு இப்போ தேதி குறிக்கணும்னாங்க. அதனால வீட்டுக்கு வர சொன்னாங்க. இப்போ நானும் உங்க அம்மாவும் போக முடியாது. நீயும் சீதாவும் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரீங்களா? ஐயோ அப்பா, நீங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க, நீங்க பார்த்து எதா இருந்தாலும் முடிவு பண்ணணும். நாங்க எப்படிப்பா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் போய் பார்த்து கற்றுக்கிட்டிங்கன்னா தான் அப்புறம் நம்ம வீட்டுக்கு ஒரு விசேஷம்னா உங்களால் முன்ன நின்று நடத்த முடியும். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க மாமா, போயிட்டு வந்துடுறோம். மா ப்ளீஸ்மா, அப்பாவை கட்டிக்கிறேன்னு சொல்லுங்களே ப்ளீஸ். நான் அப்பா கிட்ட பேசுறேன். பாப்பா புரிஞ்சுக்கோங்க பாப்பா, நான் இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி பாப்பா. நான் எவ்வளவோ தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன் பாப்பா. இந்த உலகத்துல தப்பு பண்ணாதவங்க யாருதான் இருக்கா? எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன் நம்ம எல்லாருமே வளரும்போது வரைக்கும் இப்போ வரைக்கும் சின்ன சின்ன தவறுகள் பண்றது தானே. ஐயோ பாப்பா, மற்றவங்க பண்ண தப்பும் நான் பண்ண தப்பும் ஒண்ணா? நேற்று பார்த்தல என்னோட ஃப்ரெண்டு என்னை எவ்வளோ கேவலமாக பேசினான்னு. புரிஞ்சுக்க பாப்பா, நீங்க எங்களை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஒரு அம்மா வேணும், அப்பாவுக்கு ஒரு துணை வேணும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. என்ன பண்ணுனா நீங்க ஒத்துப்பீங்க சொல்லுங்க. அப்பா கிட்ட சொல்லி இந்த வீடே உங்க பேர்ல எழுதி வைக்க சொல்லவா, இல்ல வேற ஏதாவது வேணுமா சொல்லுங்க. ஐயோ பாப்பா, சத்தியமா சொல்றேன், நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. என் வயத்துல குழந்தை இறந்தது. அதுக்கப்புறம் என் அம்மானு கூப்பிட்ட ஒரே ஜீவன் நீ தாண்டா. உன் மேல எனக்கு அவ்வளோ அன்பு இருக்கு. ஆனா அதுக்கு போய் நான் அம்மாவாகணும் அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்கலடா. நீ என்னை எப்பயுமே அம்மான்னு கூப்பிடு, ஆனா அது மட்டும் வேணாம்டா. அம்மா ப்ளீஸ்மா, நான் அப்பா கிட்ட பேசினா நீங்க ஒத்துப்பீங்களா சொல்லுங்க. ஐயோ உனக்கு புரியவே மாட்டேங்குது நான் என்ன சொல்றேன்னு. எனக்கு புரியுது இருக்கட்டும், உங்களுக்கு புரியுதா இல்லையா? எனக்கு அம்மா வேணும், அப்பாவுக்கு ஒரு மனைவி வேணும், ப்ளீஸ். சரி, நீ இவ்வளோ தூரம் கேட்கறதுனால நான் சரின்னு சொல்றேன். ஆனா அவரு எப்படி என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது போதுமா, இந்த ஒரு வார்த்தை போதும். இதுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அப்பா மனசு மாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடையது. எம்மாடி நீ இது நான் சரின்னு சொன்னேன்லாம் சொல்லிடாதம்மா. அதுக்கப்புறம் என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாரு. அதுவும் இல்லாமல் உன்னைய விட்டுட்டு போகிறதுக்கு எனக்குமே மனசு இல்லை. எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறேன். உன்னை சத்தியமாக விட்டுட்டு போக எனக்கு மனசு இல்லைடா. அதெல்லாம் கவலையே இல்லைம்மா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் அப்பா மனசை கண்டிப்பா மாத்துவேன். என்னோட லவ் you அம்மா. அம்மா நீங்க எப்பயுமே சந்தோஷமா இருக்கணுமா. உங்க கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்களை நான் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க, நான் செய்யறேம்மா. எனக்கு நீ செய்யறதை விட உனக்கு தாண்டா நான் நிறைய செய்யணும். உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் எல்லாமே செஞ்சு தரேன். எனக்கு அம்மா கிட்ட பால் கொழுக்கட்டை செஞ்சு தர சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருப்பேன். அம்மா எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் எனக்கு செஞ்சு தரீங்களா? அவ்வளவுதானே, உனக்கோசரம் பாரு எவ்வளோ சூப்பராக செஞ்சு தரேன்.
ஆ சொல்லுங்க ஜான்சி.
சார், நம்ம கஸ்டடியில் இருக்க தங்கம் நான் உண்மையெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எப்படி சொன்னாங்க?
சார், நேற்று நைட்டே அவங்க நான் ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க பையன் இருக்க இடமும் தெரியும்னு சொன்னாங்க. அவனை கண்டுபிடிச்சிட்டா மொத்த காசு பணம்லாம் எங்கே இருக்குன்றதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் சார்.
ஓ ஓகே ஓகே. அப்போ இத்தனை நாளா தெரிஞ்சுட்டு தான் நமக்கு தெரியலன்னு நடிச்சிட்டு இருந்திருக்கா. ம்
சார், அதான் இப்போ ஓப்பனாக சொல்லிட்டாங்களே சார். இனி ஒரு ப்ராப்ளமும் இல்லை சார். அந்த பையனை மட்டும் கைங்களமாக பிடிச்சிட்டா மற்றபடி எல்லாமே பார்த்துடலாம் சார்.
ம் சரி, அவனை முதல்ல புடிச்சு அடிச்சு உதைக்கணும். ஆமா, அந்த சுந்தரியோட 10 lakhs அந்த அமௌண்ட் எப்படியோ கேட்டு பாத்தீங்களா?
சார், அந்த 10 லட்ச ரூபாயில் அவங்க இடம் வாங்கி போட்டிருக்காங்களா சார் ஊரில். அந்த இடத்த கூட நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துக்கலாம் சார் சுந்தரிக்கு. இல்லைன்னா நம்ம சேல் பண்ணி கூட கொடுத்துடலாம் சார் அமௌண்ட்டை.
ஓ ஓகேம்மா. அந்த பொண்ணுக்கு தான் ஒரு உதவி இல்லாம இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு அந்த அமௌண்ட் வந்துருச்சுன்னா அப்புறம் அவ வாழ்க்கையை அவளே பார்த்துப்பா. ஓகேம்மா, சரி, நான் உடனே கிளம்பி வரேன். உங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து செஞ்சு கொடுங்க. பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா ஏதோ சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுங்க, நான் வந்துடுறேன்.
தங்கம், நீங்கள் இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. சார் கிட்டே எல்லாமே ஓப்பனாக சொல்லிட்டேன். அவர் மற்றபடி எல்லாமே பார்த்துப்பாரு. ஓகேவா? நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல் இருங்க. போலீஸம்மா, என் பையனை ஒன்றும் பண்ணிட மாட்டாங்கல்ல? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏதோ பசிக்குதுன்னா சொல்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். இல்லை போலீஸம்மா, என் பையனை பார்க்கணும் போல இருக்கு. நான் அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கிறேன். இது பேர் தான் தாய் பாசம். என்னதான் நமக்கு ஆயிரம் வீம்பு பிடிவாதம் எது இருந்தாலும் தாய்க்கு முன்னாடி வேற எதுவுமே நமக்கு பெருசாக இருக்காது. சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன். அப்படியே என் புருஷன்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்கணும் மேடம். என்ன சொல்கிறீங்க? இல்லை மேடம், அவரை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அடித்து துன்புறுத்தி உடம்பு சரியில்லாத ஒரு மனுஷனை நான் தான் பக்கத்துலேருந்து பார்த்துக்கணும். ஆனால் பார்த்துக்காம விட்டுட்டேன். செய்வனில செஞ்சு வச்சு ஒரு கம்பீரமாக இருந்த மனுஷனை முடக்கிட்டேன். அதெல்லாம் நினச்சி பார்த்தா ரொம்ப அசிங்கமாக இருக்கு மேடம். அவரையும் நான் பார்க்கணும் மேடம், மன்னிப்பு கேட்கணும். அவருக்கு எல்லா சேவையும் செஞ்சு என் பாவத்தை போக்கிக்கணும் மேடம். கவலையே படாதீங்க, நானும் அவரை வர வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். ம் சரிங்க மேடம். அப்புறம் அப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்து அசைத்திருங்க சரிங்களா? அப்படியே அப்பாவை அப்படியே பிடிச்சிடலாம்.
ஏமா சுந்தரி.
சார் சொல்லுங்க சார்.
அந்த தங்கம் அவ உண்மையெல்லாம் சொல்றேன்னு சொல்லிட்டாலாமா. அவங்க பையன் காசு எடுத்துட்டு போனது, அப்புறம் உன்கிட்ட 10 லட்சம் ரூபாய் வாங்கி அவங்க நிலம் வாங்கி போட்டிருக்காங்களாமா. மொத்த டீட்டெயிலும் நமக்கு வந்துருச்சு. உனக்கு நீ எந்த கவலையும் கிடையாது. இங்க நீ வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இந்த வீட்டுல வேலைக்கறியே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீ அங்க உனக்கு அந்த 10 லட்சத்தை வாங்கி கொடுத்தா நீ ஒரு வீடோ இல்ல வேற ஏதாவது பண்ணி சந்தோஷமா இருக்கலாம். சரியா? கவலையே படாத.
சார் உள்ள வரலாங்களா?
உள்ள வாங்கம்மா.
அண்ணே பார்த்து வாங்கண்ணே.
அம்மா அப்படியே கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வைங்க.
அண்ணே உட்காந்துக்கிட்டீங்களா?
உட்காந்துக்கிட்டோமா. என்னமாச்சு இவருக்கு?
சார் கண்மணி டாக்டர் இருக்காங்களே, அவங்க அத்தை உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னாங்க.
ஓ okay okay okay, Kanmani doctor ரிலேட்டிவா? Okay okay okay. ஓ ஓகே ஓகே. சாருக்கு தான் வந்து அந்த ஸ்ட்ரோக் மாதிரி இருக்கா?
ஆமாம் சார், இவங்களுக்கு தான்.
திடீர்னு இப்படி வந்திருக்கு. ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பழக்கம்? இல்லைங்க, அந்த மாதிரி எந்த பழக்கமும் எனக்கு இல்லை. இப்போ வேற கிளைமேட் மாறி மாறி வந்துட்டு போயிட்டு இருக்குல்ல, அதனால அப்படி இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஜில்னஸ் இருந்தாலும் இந்த மாதிரி வரும்.
ஆமாங்கய்யா, இவங்க பொண்டாட்டி வெளியவே அந்த மழை வெயில் அதெல்லாம் அடிக்க முடியலைங்களா? இந்த முற்றம் வீடு, அந்த வீட்டில் நடு வீட்லேயே போட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் ஒரு பெட்டில் கூட படுக்க வைக்கலங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அப்படி. இவங்க பொண்டாட்டி இருக்கா இல்லைங்களா, அவதாங்க இவருக்கு செய்வனை செஞ்சு இப்படி முடக்கி விட்டா.
அம்மா, செய்வனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நம்மளோட உடல்ல ஏதாவது நரம்பியல் குறைபாடுகள், ஏதாவது சத்து குறைபாடு இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் வரும். சரிங்களா? அது மூட நம்பிக்கையில எல்லாம் நம்பாதீங்க.
இல்லைங்க, அது வச்சதுக்கு அப்புறம் தான் இவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் கிடையாதுமா. எதுவாக இருந்தாலும் இப்போ இருக்க மெடிசன்லேயே காப்பாற்றிடலாம். இப்படி வீட்டில் படுக்க வச்சிருக்கிறதுனாலயோ இல்லை இப்படியே இருக்கிறதுனாலயோ எதுவும் மாறாது.
ஓ சரிங்க டாக்டர்.
இந்த மாதிரி பிரச்சனை வந்து எத்தனை நாட்கள் ஆகுதுங்க? 1.5 மாசம் இருக்கும். 1.5 மாசமா? ஏங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் ஸ்டார்டிங்லேயே கூட்டிட்டு வரணும். இப்படி 1.5 மாசம் கழிச்சு வர்றீங்க. முதல்ல வந்திருந்தீங்கனாலே உடனே நம்ம வந்துட்டு ஃபிசியோ பண்ணி எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கலாமே. இல்லைங்க, உங்க கஷ்டம் என்னன்னு புரியுது. வாங்க, உங்களுக்கு என்ன மாதிரி ஃபிசியோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். வாங்க, எந்திரிச்சு வாங்க. வாங்கய்யா வாங்க.
இந்த கை தான் தூக்கவே முடியலையா?
ஆமாங்க டாக்டர், இது அப்படியே செயலிழந்து போச்சு.
ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த காலுமா?
ஆமாங்க டாக்டர்.
காலு அசைவே இல்லையா? மரத்து போன மாதிரி இருக்குங்களா?
இந்த ஒரு பக்கம் முகத்துல இருந்து கால் வரைக்கும் அப்படியே மரத்து போச்சு.
ஓ சரி சரி. நம்ம க்யூர் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸு எல்லாமே பண்ணலாம். ஒரு 1 வீக் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்.
என்ன டாக்டர், ஒரு வாரம் தங்கணுமா? என்னை பார்த்துக்க வச்சுக்க ஆளு.
அண்ணே நான் இருக்கேனே, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆமாண்ணே, நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இருந்து பார்த்துக்குறோம். முதல்ல உங்களுக்கு உடம்பு நல்லா ஆகணும், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம்.
இல்லைம்மா, உங்களுக்குலாம் குடும்பத்தில் 1000 வேலை இருக்கும்.
அதெல்லாம் பார்த்துக்கலாண்ணே.
இவங்களுக்கு நரம்பு குறைபாடு இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக பாடியை ஸ்கேன் பண்ணணும்.
ஆ சரிங்க டாக்டர்.
மூளைக்கு போகிற நரம்புல தான் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம். 1 வீக்கில் நம்ம க்யூர் பண்ணிடலாம்.
ஆ சரிங்க டாக்டர்.
போகும்போது இவர் அவரோட சொந்த கால்லையே யாரோட தயவும் இல்லாமல் நடந்து போகலாம்.
டாக்டர், இதுக்கெல்லாம் எவ்வளோங்க ஆகும்?
இது வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு 80,000க்குள்ள ஆகும்.
80,000 ரூபாயா?
கடவுளே, இவங்க என்ன பண்ணுவாங்க? எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன். கையை காசு இல்லையே.
என்னமுதா 80,000 ஆகுன்றாரு? பார்த்துக்கலாம்க்கா, இருங்க ஒரு நிமிஷம். டாக்டர், கண்மணி டாக்டரோட சொந்தக்காரவங்க தான், ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்களே.
சரிம்மா, அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் ஒரு 80,000 ரூபாய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா?
ஆ சரிங்க டாக்டர்.
கொஞ்ச நேரம் இருங்க, உங்களுக்கு பெட் ரெடி பண்ண சொல்கிறேன்.
சரிங்க. ஏம்மா, எனக்கு உடம்பு நல்லாகல வேணாமா, நான் இப்படியே இருக்கேன், உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேணாமா.
என்னென்ன இப்படி சொல்கிறீங்க? காசு இன்னைக்கு வர நாளைக்கு போகும். நாங்கள் எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது உங்களை நல்லபடியாக ஆக்கி விட்டுறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு யாரோட தெய்வம் தேவையில்லை, நீங்களே உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்கலாம்.
ஏம்மா இவங்க
ஏ பார்த்துக்குறோண்ணே, அவன் பார்த்துக்குறோம் விடுங்க. என்ன முதா பண்ணுறது, எனக்குமே ஒன்றும் புரியலை. கையில் ஒரு 5,000 என்னமோ தான் எடுத்துகிட்டு வந்தேன், அதை தவிர்த்து என்கிட்ட காசும் இல்லை. நானும் வேற வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன்க்கா. இப்போ என் கையிலையும் 10 காசு இல்லை. நம்ம நல்லா ஆக்கிடுவோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அவர் எப்படி நம்ம ஏமாற்ற முடியும்? ஏதாவது ஒன்று பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா பக்கமும் காசு கேட்டு ஏற்பாடு பண்ணுறேன். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ம் சரிம்மா. சரி, நீங்கள் அண்ணன் கூட இருந்து பார்த்துக்கோங்க. நான் காசு ஏற்பாடு பண்ணுறதுக்கு போகிறேன். நீ எங்கே போய் கேட்ப? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க்கா, நீங்கள் இருங்க.
எப்படி சமாளிக்க எங்க போகணும்? ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கு, 10 ரூபாய் காசு இல்லை கையில.